கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் நீடூழி வாழவும் அவர் தலைமையில் மீண்டும் அம்மாவின் பொற்கால ஆட்சி அமைய செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ச. ராஜேந்திரன் ஏற்பாட்டில் 1008 சங்காபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று தமிழகம் முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகளாலும் தொண்டர்களாலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்களின் தலைமையில் மீண்டும் அம்மாவின் பொற்கால ஆட்சி அமைய வேண்டி இன்று தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் 1008 சங்காபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்சிங், கனிதா சம்பத், பகுதி கழக செயலாளர் தேவேந்திரன், கூத்தன், மோகன், LR Chezhiyan, மாமன்ற உறுப்பினர் வாட்டர் ராஜ் உள்ளிட்ட பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்